இனிய காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இப்பொழுது ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் 1 அறிவியல் தொழில்நுட்பம் பாடல் 1 எதனாலே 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 அப்படிங்கிற இடத்துல கேள்வியாக இருக்கிறது இல்லையா? மாணவர்களாகிய நீங்கள் அதிகமான கேள்விகள் கேட்பதுண்டு. கேட்பதனால உங்களுக்கு சிந்திக்கும் திறன், அறிவு வளர்ச்சி அடைகிறது. ஏன், எதற்கு, எப்படி என்று நீங்கள் கேள்விகள் அதிகம் கேட்க கேட்க உங்களுடைய கண்டுபிடிப்புகள், உங்களுக்கு அறிவு மேம்படுகிறது. இதை மாதிரி கேட்கும் போதுதான் நமக்கு அதற்கு விடை கிடைக்கின்றது. நீங்கள் கேட்கும் இடத்தில் இருக்கிறீர்கள், ஆசிரியர்களாகிய நாங்கள் பதில் கூறும் இடத்தில் இருக்கிறோம். ஒரு சில வினாக்களுக்கு பதில் அளிக்க கூடிய இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள், கேட்கக்கூடிய இடத்தில் நாங்களும் இருக்கிறோம். அது பற்றி தான் இந்த பாடல் ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ளது. எதனாலே எதனாலே. கற்றல் நோக்கங்கள். இந்த பாடல் மூலம் நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? சுற்றுப்புறத்தில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அறிவியல் பின்புலம் உள்ளதை அறிந்து கொள்ளுதல். நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னாடி என்ன இருக்கிறது? ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்தவர்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் கண்டுபிடிப்பு என்னென்ன அறிவியல் கண்டுபிடிப்புகள், இதை கண்டுபிடித்தவர் யார், நம் வீட்டில் உள்ள பொருட்களிலே யார் யார் எதை கண்டுபிடித்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரண காரியங்களை அறிவியல் மனப்பான்மையுடன் அறிவுதல். ஒவ்வொரு பொருளையும் அதோடைய காரணம், அதோடைய என்ன அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமா என்ன செய்யணும், அதை உணர்ந்து அதை அணுகுதல் வேண்டும். நினைவுபடுத்தல். உங்களுக்கு நான் ஒரு படம் காட்டுகிறேன், இதன் மூலம் நினைவுபடுத்துதல். இப்ப நீங்க இந்த படத்தில் என்ன பார்க்கிறீர்கள்? ஒரு மரத்திலிருந்து பழம் விழுகிறது. அது என்ன பழம்? ஆப்பிள். ஆப்பிள் மிகவும் அழகான பழம், மிகவும் சுவையானது இல்லையா? மேலிருந்து ஏன் கீழே விழுகிறது என்ற கேள்வி எழுகிறது ஒருவருக்கு. அவர் என்ன செய்தார்? நாமும் சிந்திப்போம். சிந்தனை செய் மனமே. நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஏன் இந்த செயல் நடக்கிறது, எப்படி இது நடக்கிறது என்று சிந்திக்கும் போதுதான் அதை அறிய முடிகிறது. இதை போன்றுதான் இந்த பழம் ஏன் விழுகிறது, எதன் காரணமாக மேலிருந்து கீழே விழுகிறது. மாணவர்களாகிய நீங்கள் என்ன சொல், பழம் பழுத்து விட்டது அதனால் கீழே விழுகிறது என்று கூட கூறுவீர்கள் இல்லையா? இதை கண்டுபிடித்த ஒரு அறிஞர் இருக்கிறார். யார் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? யார் அவர்? Sir Isaac Newton. Sir Isaac Newton இவர் தான் என்ன பண்ணார்? ஒரு நாள் மரத்தடியில் இருக்கும்போது மரத்திலிருந்து பழம் விழுவதை பார்த்து, இது ஏன் கீழே விழுகிறது, ஏன் மேலே போகவில்லை? திரும்பவும் அந்த பழத்தை மேலே தூக்கி எறியும் போது மறுபடியும் கீழே விழுகிறது, ஏன் என்று அவருக்குள் கேள்வி எழுந்தது. ஏன், எதற்கு, எப்படி என்று அவர் மேலும் மேலும் அவருக்குள்ளேயே கேள்விகளை கேட்டுக்கொண்டு கடைசியாக இறுதியாக அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு தான் புவியீர்ப்பு விசை. புவியின் ஈர்ப்பு விசையின் காரணமாக தான் மேலே இருந்து பொருள் கீழே விழுகிறது. ஆப்பிள் மரத்திலிருந்து அதன் காரணமாக தான் கீழே விழுகிறது என்பதை கண்டுபிடித்தார் இல்லையா? இப்போ நம்மளுடைய முதல் பாடல் என்னது? இயல் ஒன்றுல எதனாலே எதனாலே. இது முடிவில்லை. நாம் தொடர்ந்து கேள்விகள் ஒவ்வொரு இதுக்காகவும் நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். அதனால இது தொடர்ச்சி தான். அதனால்தான் கொஸ்டின் மார்க் கேள்விக்குறி கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது மாணவர்களே, இந்த படத்தை பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஒரு மாணவன் இருக்கிறான், ஒரு மாணவி அப்படி கேள்விக்குறியின் மேல் இருக்கிறார்கள். பறவைகள் பறக்கிறது, வானவில் தெரிகிறது, மேகங்கள், அப்புறம் விண்மினி பூச்சிகள், பூக்கள், மலை, இப்படி எல்லாமே உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் தெரிகிறது அல்லவா? இதெல்லாம் ஏன், எதற்கு, எப்படி வானவில் தோன்றியது, எப்படி பறவைகள் பறக்கின்றது, எப்படி மேகங்கள் கருப்பாக தெரிகிறது, ஏன் ரோஜாப்பூ சிவப்பாக இருக்கிறது, இப்படி பல கேள்விகளை தான் இந்த பாடலின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். அதனுடைய பொருளும் எதனாலே என்பதற்கு பொருளும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போது நாம் பாடலுக்குள் போகலாம் மாணவர்களே. எதனாலே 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 பல வண்ண வானவில் எதனாலே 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 விண்மீன் ஒளிர்வது எதனாலே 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 ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே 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 இலைகள் உதிர்வது எதனாலே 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 மின்மினி மின்னுவது எதனாலே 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 பறவைகள் பறப்பது எதனாலே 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 மின்னல் மின்னுவது எதனாலே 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 மேகம் கருப்பது எதனாலே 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 கடலில் அலைகள் எதனாலே. அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே, அறிஞனாகலாம் அதனாலே. பாடல் எதனாலே எதனாலே.
பல வண்ண வானவில் தோன்றுவது எதனாலே? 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 விண்மீன் ஒளிர்வது எதனாலே? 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 ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே? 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 இலைகள் உதிர்வது எதனாலே? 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 மின்மினி மின்னுவது எதனாலே? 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 பறவைகள் பறப்பது எதனாலே? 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 மின்னல் மின்னுவது எதனாலே? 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 மேகம் கருப்பது எதனாலே? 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 கடலில் அலைகள் எதனாலே? அனைத்தின் காரணம் கண்டறிந்தார் அறிஞனாகலாம் அதனாலே. மாணவர்களே, பாடல் இப்போ படித்து விட்டோம். பாடல்களை நீங்களும் பாடி பாருங்கள். அடுத்தது பாடலின் பொருள். இந்த பாடலோட பொருள் எதனாலே எதனாலே, அது அதனாலே அப்படிங்கிற அந்த பொருளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பல வண்ண வானவில் எதனாலே, பல வண்ண வானவில் எதனாலே அந்த மாதிரி தோன்றுகிறது என்பதற்கு, வானில் உள்ள நீர் துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர் துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. நீர் துளிகளின் எதிரொலிப்பால் தான் வானவில் தோன்றுகிறது. விண்மீன் ஒளிர்வது எதனாலே? விண்மீன்கள் தங்களிடம் உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை இயற்பியல் நிகழ்வின் உதவியுடன் ஒன்றிணைப்பதன் மூலம் ஒளி வீசுகின்றது. விண்மீன்ல உள்ள அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் மூலமா தான் விண்மீன் ஒளிர்கிறது. ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே? ரோஜாப்பூவில் ஆந்தோசைனின் என்ற நிறமி இருப்பதால் சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. அதுல ஒரு நிறமி ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி இருப்பதனாலதான் ரோஜாப்பூ சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இலைகள் உதிர்வது எதனாலே? இலைகள் உதிர்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கோடை காலத்தில் நீராவி போக்கை தடுப்பதற்கு தாவரங்களிலிருந்து இலைகள் உதிர்கின்றன. நீராவி போக்கை, நீர் அதிகமாக ஆவியாகி போறது தடுப்பதற்காக தான் இலைகள் உதிர்கின்றன. மின்மினி மின்னுவது எதனாலே? இந்த மின்மினி பூச்சிகள் பின்னால அடிக்கடி விளக்கு எரிவது போல் மின்னுகின்றன அல்லவா? அதற்கு காரணம் என்ன? லூசிபெரோஸ் அப்படிங்கிற என்சைம் மின்மினி பூச்சியின் பின்னால் இருப்பதனால்தான் என்ன ஆகுது, அந்த மின்மினி பூச்சி மின்னுவது போல் தோன்றுகிறது. லூசிபெரோஸ்.
பறவைகள் பறப்பது எதனாலே? பறவைகள் பறப்பது எதனாலே? பறவைகள் பறக்க காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய எலும்பு இறகுகளில் உள்ள காற்று பைகள் மூலமா தான் அதுகள் பறக்கின்றன. இயற்கையாகவே அதுல என்ன இருக்கா? அவங்களுடைய எலும்பும் இறகுகளிலும் காற்று பைகள் உள்ளன. அதனால்தான் பறவைகள் பறக்கின்றன. மின்னல் மின்னுவது எதனாலே? மின்னல் மின்னுவதற்கு காரணம் மின் இறக்கத்தினால்தான் மின்னல் மின்னுகிறது. மேகம் கருப்பது எதனாலே? மேகத்தில் உள்ள அதிக அளவு நீர் இருப்பதனால் சூரிய ஒளி ஊடுருவ முடியாது. அதிகமா நீர் இருக்கும்போது என்ன ஆகுதா? சூரிய ஒளி ஊடுருவ முடியாது. அதனால்தான் மேகம் கருப்பாக தோன்றுகிறது. வானத்தில் உள்ள அந்த நீர் துளிகளின் மூலம் முதல்ல படிச்சால வானவில் தோன்றது. அப்ப சூரிய ஒளி ஊடுருவும் போது அந்த நீர் துளிகளின் மூலமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. மேகத்தில் அதிகளவு நீர் இருப்பதால் சூரிய ஒளி ஊடுருவ முடியாது. அதனால் மேகம் கருப்பாக தோன்றுகிறது. கடலில் அலைகள் எதனாலே? கடலில் அலைகள் தோன்றுவது எதனாலே? பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலின் அலைகள் தோன்றுகின்றன. பூமியின் மீது நிலாவோட அந்த ஈர்ப்பு விசை இருப்பதனால்தான் என்ன செய்து கடலில் அலைகள் தோன்றுகின்றன. அனைத்து காரணம் கண்டறிந்தால், இதற்கெல்லாம் காரணம் கண்டறிந்தால் நாம் என்னவாகலாம்? என்ன ஆகலாம்? அறிஞனாகலாம். அதனாலதான் என்ன ஆகிறாங்களாம்? ஒரு அறிஞன் ஆகிறார்கள். ஏன், எதற்கு, எப்படி என்னும் அறிவியல் சிந்தனையோடு அவர்கள் சிந்தித்து திரும்ப திரும்ப அவங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்பதனால்தான் அவர்கள் என்னவானார்கள்? அறிஞரானார்கள். அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் நாமும் அறிஞனாகலாம். ஒவ்வொரு அறிஞனும் எதனாலே எதனாலே என பல கேள்விகளை எழுப்பி நமக்கு முன்னோடியாக ஒரு அறிஞனாக உருவாகி இருக்கிறார்கள், உருவாகி இருந்து கொண்டே இருக்கிறாங்க, உருவாகி இறந்தும் இருக்கிறார்கள். அவர்களின் அறிவுரைப்படி மாணவர்கள் நீங்களும் இன்னும் பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும். அனைத்துக்கும் காரணத்தை கண்டறிதல் வேண்டும். இதை இயற்கையோடு செயற்கையை கண்டறிந்தால் நீயும் அறிஞனாக ஆகலாம். இப்ப தாம் ஐசக் நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாங்க? முதல் படத்துல இருக்க புவியீர்ப்பு விசை. அப்துல் கலாம் ஏவுகணை நாயகன், உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் மாணவர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் முக்கியத்துவம் அளித்தவர் நாம் அப்துல் கலாம் ஐயா. அவர் யார்? ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர். அடுத்து யார்? அறிவியல் ஆராய்ச்சியாளர் சர் CV Raman. Okay, இவர் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அதிகம் கண்டுபிடித்திருக்கிறார். மாணவர்களாகிய நீங்களும் என்ன பண்ண வேண்டும்? அதிகமாக சிந்தனை வளர்க்க வேண்டும்.
அறிவியல் சிந்தனை தூண்டும் வினாக்களுக்கு விடையை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். பாடலை புரிந்து கொண்டு பாட வேண்டும். பாடலில் உள்ளது போல வேறு சில வினாக்குரிய விடைகளையும் எழுத முயற்சி செய்ய வேண்டும். இதே மாதிரி உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கேள்விகள், பல கேள்விகளுக்கு என்ன பண்ண வேண்டும்? நீங்கள் வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும், எழுதி பார்க்க வேண்டும். இது எப்படி தோன்றியது, இது எதனால் வந்தது அப்படிங்கிறத ஆராய்ச்சி கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு ஒரு மாணவராகிய நீங்களும் வருங்காலத்தில் ஒரு அறிஞனாக என்னுடைய வாழ்த்துக்கள். மதிப்பீடு, புத்தக பயிற்சி, பொறுத்துக. விண்மீன். விண்மீன்னா என்ன படிச்சோம்? விண்மீன் என்ன பண்ணும்? உதிருமா, பறக்குமா, ஒளிரும், சிவக்கும், கருத்திருக்கும். தெரியும்ல உங்களுக்கு? கரெக்ட், ஒளிரும். சரியான பதில் விண்மீன் ஒளிரும். ரோஜாப்பூ சிவக்கும், மேகம் கருத்திருக்கும், இலை உதிரும், பறவை பறக்கும். வினாக்களுக்கு விடையளி. வானவில் எப்படி தோன்றுகிறது? வானவில் எப்படி தோன்றுகிறது? அதே போன்று கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? இந்த இரண்டு வினாக்களுக்கும் விடை காண்போம். முதல் வினா, வானவில் எப்படி தோன்றுகிறது? விடை, வானில் உள்ள நீர் துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. வினா 2, கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? விடை, பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. இரண்டு வினாக்களுக்கும் விடையறிந்து விட்டீர்கள். நன்றி மாணவர்களே.